இன்று இன்னையிலேருந்து ஒஃபிஷியலாக வின்டர் ஸ்டார்ட் ஆகுதுன்னா சொல்லலாம், பிரச்சனை இல்லை. நீங்கள் யாருன்னு தெரியாது.
எஸ் எஸ்
இது பாருங்க, ஸ்னோ இன்னைக்கு எத்தனை சென்டிமீட்டர் போய் சொல்லியிருக்கிறாங்க?
5 to 10.
5 to 10 centimetre. இங்கே பாருங்க, நேற்று வரைக்கும் இல்லாட்டி போன ஒரு 2 மாதத்துக்கு முதல்ல இப்படி தான் கிளைமேட் மாறப்போகுது அப்படின்னு சொன்னால் நமக்கு தெரியாது.
இங்க பாருங்க உளுத்தம்.
இது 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 என்னன்னு சொல்றதுன்னு தெரியல. ஆனா இதையும் செய்து பார்த்துருவோம். அந்த கிளைமேட் சேஞ்ச் எல்லாம் வந்து இப்படி இருக்கு. எப்போ மட்டும் இந்த வின்டர் இருக்கும். இங்க பாருங்க, அழகா இருக்கு இல்லையா?
இங்க வந்து ஏப்ரல் மேலேயும் பெய்திருக்கு ஸ்னோ.
அப்ப இது நவம்பர், கிட்டத்தட்ட இன்னொரு 5 மாசம் இப்படியான ஒரு சூழ்நிலையில தான் இருக்க போறோம். இப்போ இங்க இருக்க அநேகமான ஆட்கள் ஐயோ இல்ல, நாங்க இப்ப எங்கட நாடுகள்ல இருக்கையில யாரும் சொல்லியிருந்தா நம்பியிருக்க மாட்டேன். ஏன்னா இது இவ்வளவு கஷ்டம்னு சொல்லி. புது வெள்ளை மழை பொழிகிறது அப்படி பாட்டை போட்டுட்டு இப்படி வேற ஸ்னோ வந்து இவங்க என்னென்ன ஸ்னோ இப்படி பேசுறாங்க, நாங்க எவ்வளவு வெயில்ல வெக்கையில இருக்கிறோம் அப்படின்னு பேசியிருப்போம்.
ரெண்டு வருஷம்
ஆனா இப்ப பாத்தீங்கன்னா தான் இதுண்ட நன்மை தீமைகள் தெரியும். ஆனா பாருங்க, இந்த மரமெல்லாம் வளமே இந்த காலத்துல இந்த இலையெல்லாம் விழுந்துரும் இல்லையா?
ஒரு இலையும் இருக்காது. ஆனால் இந்த வருஷத்துல அந்த வெதர் வந்து அப்படி இப்படி அப்படி இப்படி இருந்தபடியா இலையோடு சேர்த்து ஸ்னோ.
வித்தியாசம். பாருங்க, அழகா இருக்கு இல்லையா?
மரம் அழகா இருக்கு. அந்த முந்தி சீனரியில எல்லாம் வரைக்குள்ள நாங்க நினைக்கிறது இது வந்து கீறின சீனரியா சொல்லி. இங்க வந்து பார்க்கல தான் அதனுடைய அந்த அழகு எல்லாமே.
எல்லாம் தெரியுது. ஓகே, நாங்க இந்த கிறுக்கல்ல சொல்ல வேற விஷயங்கள், இந்த மீடியால என்ன சொல்லலாம் அப்படின்றது, மீடியா எந்தெந்த விஷயங்களை கவனிக்கணும் அப்படின்ற விஷயங்களை தானே சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த வெதர் ரொம்ப முக்கியம். வெதரை வந்து நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணணும். இன்னைக்கு நாள் முழுவதுமா இப்படி வெதர் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் நாங்க வளமையா சொல்ற ஒரு விஷயம், ரெடி பண்ணுங்க, உங்களை ப்ரிப்பேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வந்தானே கூட்டிட்டு காருக்கு ஏறிடுவோம். அம்மோ முடியல. இந்த வின்டருக்கு ரெடி ஆகணும் இல்லையா? இங்க வந்து ஒவ்வொரு சீசனுக்கும் வந்து ரெடி ஆகுறதுன்றது ஸ்பெஷலான ஒரு ப்ரிப்பரேஷன் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்போ பார்த்தீங்களா இருந்தா
அது அந்த விண்டருக்கு சம்மருக்கு ரெடி ஆகுறது தானே. நாங்க மனிதர்ல இருந்து வெஹிக்கிள் வரைக்கும்
மனிதர்ல இருந்து
வெஹிக்கிள் வரைக்கும் விண்டர் மெயின்டெனன்ஸ் இருக்குது.
எல்லாரும். ஆஹா,
அதால வந்து இப்ப உங்களோட வெஹிக்கிளை வந்து சரி பார்க்குற நேரம் அதே முறுக்கா சரி பார்த்துக்கொள்ளுங்க.
வின்டர் டயர் மாத்திரம்.
விண்டர் டயர் போடுங்க.
ஆ
விண்டர் மெயின்டெனன்ஸ் ஆயில்கள் அப்படி இப்படியான விஷயங்கள் எல்லாம் செக் பண்ணி பாருங்க. உங்களோட காரில் ஹீட்டர் ஒர்க் பண்ணுதான்னு பாருங்க.
எல்லாம் ரொம்ப முக்கியம் இல்லையா?
குளி
அது இல்லாமல் இந்த நான் இங்கே வந்த பிறகு தான் பார்த்தேன், ட்ரெஸ்ஸில் இருந்து ஃபுட் பேட்டர்ன்லேருந்து எல்லாமே மாற்ற வேண்டியிருக்கும் கிளைமேட் சேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி. அப்போ அதுக்கு ரெடி ஆகுங்க. நாங்களும் ரெடி ஆகிட்டு இருக்கோம். தமிழ்வன் 19 வருஷத்தை கடந்து 20வது வருஷத்தில் காலடி எடுத்து வைக்குது. நாங்கள் 19 வருஷம் அப்போ இது ஆரம்பித்த காலத்தில் ஒரு டிவி அப்படின்றது வந்து ஒரு பெரிய ஊடகம். எங்களோட அந்த சேட்டலைட் ட்ரக்கெல்லாம் பார்த்தா புதுமையாக இருக்கும். அவ்வளோ எக்யூப்மெண்ட்ஸ், அவ்வளோ விஷயங்கள் எல்லாம் வச்சு செஞ்ச விஷயங்கள் இப்போ சோஷியல் மீடியா அண்ட் அசுர வளர்ச்சி பல விஷயங்கள் இல்லாமல் ஆக்கியிருக்கு. ஆனால் அப்படி ஒரு அசுர வளர்ச்சி காலத்திலையும் தமிழ்வன் தொடர்ந்து இந்த மாற்றங்களுக்கு முகம் கொடுத்து பயணிச்சிட்டு இருக்கு.
எஸ்.
அது ஒரு சாதனை தான் இல்லையா?
சாதனை.
இல்லை, நாங்களே சொல்லலாட்டி வேறு யார் சொல்லுவாங்க? அந்த சாதனையை தொடர்ந்து செய்யறதுக்கு நாங்கள் அந்த பயணத்தில் உங்களையும் இணைச்சு கொள்றதுக்கு ரெடியாக இருக்கிறோம். இந்த பதிவுகள் கூட மற்றவங்களுக்கான பதிவு இல்லை, எங்களுக்கான பதிவுகளாக இருக்குது. நாங்கள் இந்த தயார்படுத்தலுக்கான விஷயம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அடுத்த 10 வருஷத்துக்கான தயார்படுத்தலை, அடுத்த 10 வருஷத்துக்கான திட்டமிடலை நாங்கள் வந்து இந்த பதிவுகள் மூலமாக தயார்படுத்திட்டு இருக்கோம். இந்த கிறுக்கல்னு சொன்னாலே எதுனாலும் பேசலாம். அதான் ஸ்பெஷலான விஷயம்.
டிரைவ் பண்ணி கொண்டிருக்கே ஒரு வடிவா இருக்கு. அந்த மரத்தையும் பார்க்கக்குள்ள சினோவையும் பார்க்கக்குள்ள பார்க்கத்தான் வடிவு.
இந்த இது இல்லை, ஆனால் நான் இப்போ நம்ம வயதோ என்னவோ தெரியல, கொஞ்சம் மெச்சூர்ட் ஆகிட்டோம். இந்த விஷயங்களை அனுபவிக்கணும்.
யா,
இப்போ இந்த ஸ்னோ அப்படின்றது கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் ஆராயக்கூடாது, அனுபவிக்கணும் சில விஷயங்களை.
ஆராயக்கூடாதா?
சில டஃப்புகள், சில இதுகள் வரையில வந்து அதை கஷ்டம், நம்ம கஷ்டமா இருக்குது, இல்லாட்டி இது என்ன ஸ்னோ, இது என்ன வின்டர் அப்படின்னு சலிப்பு தட்டாம அது எப்படி ஒரு அந்த சந்தர்ப்பத்தை என்ஜாய் பண்றது, அந்த போகிறது அப்படின்றத பார்க்கணும்.
யா யா,
நான் முக்கியமாக அடிக்கடி சொல்ற விஷயம், இதுவும் கடந்து போகும் அப்படின்றது. எல்லாமே கடந்து போகும், அதான் உண்மை.
அதுதான் உண்மை. ஓ
அப்ப நாங்க இந்தியன் கோட் அதை வச்சுக்கொள்வோமா?
யா, சிம்பிள் வாழ்க்கை தத்துவம்.
இதுவும் கடந்து போகும் தத்துவம், இதுவும் கடந்து போகும்.
யா, கடந்து போகும்.
சரி, அப்ப நாங்க இதை கட் பண்ணுவோம். இந்த வீடியோ கிறுக்கல் நாங்கள் சும்மா ஸ்னோவில் சின்னதாக விளையாடிட்டு அப்படியே அது ஒரு பதிவாக போடுறோம். தயார்படுத்தல், அடுத்த தசாப்தத்துக்கான தயார்படுத்தல், அப்படி அதை நோக்கிய பயணத்தின் ஒரு புள்ளி இந்த வீடியோ கிறுக்கல். பார்த்தீங்கன்னா ஸ்னோ ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் இனி வின்டருக்கு ரெடி ஆகிருப்பீங்க. ரெடி ஆகலாட்டி கட்டாயமாக ரெடி ஆகுங்க. ரொம்ப பாதுகாப்பு ரொம்ப முக்கியம்.
யா.
ஓகே, நன்றி, வணக்கம்.